நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது உப்பளம். உப்பளம் நண்பர்களே, நம்ம சாப்பிட்ற உப்பு இதுலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இது எங்கே இருக்குதுன்னா, நம்ம திருச்செந்தூர் போகிற வழியில் இந்த உப்பளங்கள்லாம் இருக்குது நண்பர்களே. உப்பு தயாரிக்கிறதும் விவசாயம் பண்ணுற மாதிரி தான் நண்பர்களே. இது பாத்தி பாத்தியாக இருக்கும். கடலோரத்தில் தான் அதிகபட்சமாக நம்ம பார்க்க முடியும் இந்த மாதிரி உப்பளங்களை. தூத்துக்குடியில் அதிகபட்சம் இந்த உப்பளங்களை பார்க்கலாம் நண்பர்களே. தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாக உப்பளத்துலேருந்து கடல்லேருந்து தண்ணியை கொண்டு வருவாங்க. அது சூரிய ஒளியில் ஃபுல்லாக ஆவியாக்கி தான் இந்த உப்பு எடுக்கிறாங்க நண்பர்களே. இது வந்து கடல் 1 லிட்டர் நீரில் கிட்டத்தட்ட 35 கிராம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோடியம் குளோரைடு நம்ம சாப்பாட்டுக்கு சேர்க்கறது. இதோட அயோடின் சேர்ந்து தான் நமக்கு ப்யூரிஃபை பண்ணி பாக்கெட்டாக கொண்டு வர்றாங்க நண்பர்களே. கடல் பக்கத்தில் போர் போட்டும் தண்ணி இந்த மாதிரி பாத்தியில் பாய விட்டு ஆற வைக்கிறாங்க நண்பர்களே சூரிய ஒளியில். அது ஃபுல்லாக ட்ரை ஆனவுடனே அவங்களுக்கு எல்லாம் அடுக்கி அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பேக்கெட்டாகி வருது நண்பர்களே. போன டிசம்பரில் புயலில் இங்கே உள்ள ஏகப்பட்ட உப்பளங்களெல்லாம் தண்ணி புகுந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு நண்பர்களே. விவசாயத்துக்கு தண்ணி இருந்தால் பயிர் செழித்து வளரும். ஆனால் இதுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட் நண்பர்களே. மழை வந்துச்சு அப்படின்னா இங்கே உப்பளத்தொழிலாம் ஃபுல்லாக பாதிப்பாயிரும். தூத்துக்குடி மாவட்டம் போனீங்கன்னா இதை பார்க்கலாம் நண்பர்களே. இந்தியாவிலேயே ரெண்டாவது இடம் நம்ம தமிழ்நாட்டில் தான் உப்பு உற்பத்தி. முதல் இடம் குஜராத் நண்பர்களே. தூத்துக்குடி மாவட்டம் வந்தீங்கன்னா இதை ஃபுல்லாக பார்க்கலாம். சென்னையிலும் கோவளத்து பக்கம் உப்பு உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
என்னன்னு தெரியல. அது வேணா பார்த்தா அந்த அண்ணன் பாரு எடுக்கிறாங்க பாரு. அது உப்பு.